அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். தமிழ்நாடு அரசு கீழே இப்போ லேட்டஸ்ட்டாக வெளியான அனைத்து வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை, மின்சாரத்துறை, உள்துறை, எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை, மருத்துவத்துறை இது மாதிரியான பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் தமிழ்நாடு அரசில் பல்வேறு விதமான பணியிடங்கள் மற்றும் ஆறாயிரத்துக்கு அதிகமான காலி பணியிடங்களை கொண்டு வேலைவாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட வாரியாக ஒரு சில மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் இருக்குது. அது எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு அரசில் நிரந்தர வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிற பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து மாவட்டங்களையும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து office assistant, driver, record clerk, night watchman போஸ்ட்டுக்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பு எடுக்கிறாங்க. இதற்கு எட்டாவது மற்றும் பத்தாவது முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி தேதி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்து மின்சாரத்துறையில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஃபீல்டு அசிஸ்டண்ட், அதாவது கள உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கு ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான கடைசி தேதி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. அடுத்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல்துறையில் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு கான்ஸ்டபிள், ஜெயில் வார்டன், ஃபயர்மேன் இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பத்தாவது முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். அடுத்து தமிழக உள்துறை, மதுவிலக்கு மற்றும் கலால் துறையில் assistant, data entry operator, specialist இது மாதிரியான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு இன்ஜினியரிங் டிகிரி இல்லை ஏதாவது ஒரு டிகிரி அல்லது போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கான கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. அடுத்து சென்னை கார்பரேஷன், அதில் ஒரு முந்நூற்றி ஆறு staff nurse, social worker, psychologist, manager, administrative assistant, hospital worker, security staff இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எட்டாவது டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங், பிபிடெக் முடித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான கடைசி தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. அடுத்து தமிழக எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் ஐம்பத்தி ஆறு assistant offset machine technician, junior electrician, junior mechanic, plumber and electrician இந்த மாதிரியான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்து தமிழ்நாடு அரசு இந்த மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் எட்டு அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதாவுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஹெச்பிஐஎம், ஜிசிஐஎம், எல்ஐஎம் அப்புறம் பிஏஎம்எஸ் டிகிரி இதில் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான கடைசி தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நம்ம பார்த்த ஒவ்வொரு பதவிக்கும் சென்னை கார்பரேஷனை தவிர்த்து மற்ற எல்லாமே நிரந்தரமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஒவ்வொரு பதவிக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு டைரக்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் ஓப்பன் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனையும் அப்ளை அப்ளை இதையும் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ இந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே நம்ம வீடியோவாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது, நோட்டிஃபிகேஷனை தெளிவாக பார்த்து அப்ளை பண்ணுறதையும் சொல்லியிருப்போம். நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான டைரக்ட் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுக்கும் அப்ளை லிங்க்கும் அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்ததுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற இப்போ வேலைவாய்ப்பு அறிவிப்புனா தமிழ்நாடு மாவட்ட வேலைவாய்ப்புகள். மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன பதவிகள், என்னென்ன வே வேக்கன்சி, எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். First Chengalpattu district health society, அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் பதினோரு occupational therapist, social worker, social educator, audiologist, physiotherapist, hospital worker, hospital attender, security, hospital worker இந்த மாதிரியான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கு எட்டாவது பிசியோதெரப்பியில் பேச்சுலர் டிகிரி, அப்புறம் வேறு ஏதாவது ஏதாவது பேச்சுலர் டிகிரி, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அதற்கு செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேவா? அடுத்து சென்னை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருபது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதுக்கு டென்த்து முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான கடைசி தேதி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் டிஹெச்எஸ்ல ஒன்பது attender, consultant, multipurpose hospital worker, சிகிச்சை உதவியாளர், ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த மாதிரியான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பத்தாவது நர்சிங் தெ தெரபிஸ்ட் கோர்ஸ் முடித்தவங்க, பிஏஒய்என்எஸ் அது டிஃபார்ம் ஆயுஸில் முடித்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கடலூர் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் இருபத்தி ஏழு கன்சல்டன்ட், மல்டிபர்பஸ் ஒர்க்கர், சிகிச்சை உதவியாளர் அந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கும் நீங்கள் எட்டாவது டிப்ளமோவில் nursing and therapy, B H M S, B U M S, B A M S, B N Y S இந்த கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறார் நீதித்துறையில் ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் பன்னிரெண்டாவது முடிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அடுத்து நாமக்கல் மாவட்டத்திலையும் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் எழுபத்தி ஒரு block accounts assistant, vaccine cold chain manager, சிகிச்சை உதவியாளர், hospital worker, junior assistant, nursing therapist, pharmacist, lab technician, multipurpose worker, AYUSH consultant, attender அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பதவிகளுக்கு நாமக்கல் மாவட்டத்தில் எடுக்கிறாங்க.
பொதுவான கல்வி தகுதி என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாவது பன்னிரெண்டாவது வகுப்பு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிற மாதிரியும், பிஎன்என் பிஎன்ஒய்எஸ் அப்புறம் டிப்ளமோ, பிகாம் அல்லது டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நாமக்கல் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் சைல்டு ஹெல்ப்லைனில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆறு காலி பணியிடங்களுக்கு சூப்பர்வைசர் மற்றும் கேஸ் ஒர்க்கருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பன்னிரெண்டாவது மற்றும் ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரியில் பர்டிகுலர் டிகிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். அதற்கான கடைசி தேதி பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் பத்து consultant attender multipurpose hospital worker சிகிச்சை உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு பத்து காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கும் எட்டாவது பிஎன்ஒய்எஸ் டிப்ளமோவில் நர்சிங் தெரபிஸ்ட் முடித்தவங்களாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேவா? அதே போல் தேனி மாவட்டத்திலையும் சைல்டு ஹெல்ப்லைனில் ஒரு சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க. கிராஜுவேட்டில் பிஏல பிஏல social worker, computer science, information technology, community sociology, social science இது மாதிரி ஏதாவது டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். தேனி மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற மாவட்டம் திருச்சிராப்பள்ளி. திருச்சி மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் பதினாலு வேக்கன்சி கன்சல்டன்ட், அட்டண்டர், சிகிச்சை உதவியாளர், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு அப்ளை நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எட்டாவது டிப்ளமோ பிஎன்ஓஎஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் திருச்சி மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விழுப்புரம் மாவட்டத்தில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒரு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு டென்த்து முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான கடைசி தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் விழுப்புரம் மாவட்டத்தில் குழந்தைகள் அந்த டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்டில் ஏழு கோஆர்டினேட்டர், சூப்பர்வைசர், கேஸ் ஒர்க்கருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்குமே நீங்கள் பன்னிரெண்டாவது அல்லது டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். விழுப்புரத்தில் அந்த டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? அதே போல் விழுப்புரத்தில் டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் ஒரு ஐடி அசிஸ்டண்ட்டுக்கான வேகன்சியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பர்டிகுலர் டிகிரி முடிச்சவங்க பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு அரசில் இருக்க நிரந்தரமான காலி பணியிடங்கள் என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தோம். அடுத்து மாவட்ட வாரியாக வெளியிட்டிருக்க வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், தற்போது இருக்கிற வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் என்னங்கிறது பார்த்தோம். மேற்கொண்டு இதற்கான அப்டேட் வேறு ஏதாச்சும் வரும்போது நம்ம அதை தனியாகவும் ஒரு வீடியோவில் பார்ப்போம், ஒரு லிஸ்ட்டாகவும் பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் எல்லாத்துக்குமே இந்த நிரந்தரமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருப்போம், நம்ம சேனலில் பாருங்கள். இப்போ பார்த்த இந்த மாவட்ட வேலைவாய்ப்புகள் மற்றும் இந்த ஃபஸ்ட்டு மேலே பார்த்த நிரந்தர வேலைவாய்ப்புகள் எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் டைரெக்டான லிங்க்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா சேனலில் போயிட்டு தனியாக பாருங்கள். இந்த டிஸ்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் டைரெக்டாக நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்கை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு தகவலை தெரியப்படுத்துங்க. Thank you.